வணக்கம் speak TV நேயர்களே, நான் இருக்கிற இடம் Varma health care and research centre, அப்புறம் ஆதி சித்தர் குருகுலம். வர்மானா வந்து நிறைய பேர் வந்து என்னென்னா பயப்படுற விஷயம். வர்மா வந்து இப்போ கூட இந்தியன் 2 படம் வரப்போகுது. அதில் வந்து நம்ம தலைவர் யார், உலகநாயகன் வந்து அந்த வர்மா பண்ணுறதுல வந்து லாக் பண்ணிடலாம், அந்த மாதிரி ஒரு பயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வர்மானா என்ன, அந்த மாதிரி ஆபத்தான விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடியதா அல்லது அதோடைய சிகிச்சை பலனை பற்றி சொல்லுங்கள். ஆபத்தும் இருக்குது, இதுவும் இருக்குது. என்ன சார்?
அதாவது இந்த வர்மக்கலை மருத்துவம் என்பது ஆதி காலத்திலிருந்து செய்யப்படக்கூடிய முதன்மை மருத்துவம். அதற்கு பிறகு வந்த மருத்துவங்கள் தான் ஏனைய மருத்துவங்கள். இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய மற்ற மருத்துவங்கள் எல்லாம் வருவதற்கு முன்னாலே எல்லோராலும் செய்யப்பட்ட ஒரு பொது மருத்துவம் இந்த வர்ம மருத்துவம். இன்றைக்கி வந்து விலங்குகள் எல்லாம் எந்த மருத்துவமனைக்கும் போகிறதில்ல. ஆனாலும் கூட நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த வீட்டிலேயே பூனை வளர்க்குறவங்க, நாய் வளர்க்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூனைக்கோ நாய்க்கோ ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் அது கையை எடுத்தோ காலை எடுத்தோ தன்னை தானே அது தட்டி தட்டி சரி பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு நாய்க்கு ஒரு பிரச்சனைன்னா அதுவே 2 முறை உருண்டு பிறண்டு எழுந்து காலை நீட்டி அதனுடைய முதுகு தண்டுவடத்தை விரித்து அதன் பிறகு குதிச்சு பண்ணுறதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா பார்க்கலாம். ஸோ இதை தான் ஒரு காலத்தில் மருத்துவமாக செய்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கையில் ஒரு வலி அப்படின்னா சாதாரணமாக ஒரு சுளுக்கு வந்தால் சுளுக்கை எப்படி தட்டி எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வர்ம மருத்துவம் என்பது உடலில் உள்ள உயிராற்றல் எந்த இடத்தில் தடைபடுகிறதோ அந்த இடத்தில் பாதிப்பை உண்டாக்குகிறது. அப்போது இந்த உயிராற்றல் தடைபடக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய தடைகளை எடுக்கக்கூடிய முறைக்குத்தான் வர்ம மருத்துவ முறைன்னு பேர். இன்றைக்கு நீங்கள் கேள்வி கேட்டது போல் இப்போ இந்தியன் படத்தில் ஒரு அடி அடித்து லாக் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொன்னீங்க. அந்த இந்தியன் படத்துக்கு ஃபோட்டோகிராஃபர் பண்ண மாஸ்டர் ராஜேந்திரன் மாஸ்டர் ஒரு தலை சிறந்த வர்மானி தமிழ்நாட்டில். அவர் எனக்கும் ஒரு வகையில் குருவாக இருந்தவர். நிறைய நபர்கள் இன்றைக்கு அவரை ஃபாலோ பண்ணி வர்மம் பண்ணக்கூடிய நிலையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இது சோழர்கள் காலத்தில் சோழர்களுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா, கடல் கடந்து போரிட்டான் ராஜேந்திர சோழன் என்று சொல்லுகிற பொழுது அவங்க எல்லாமே இந்த வர்மக்கலை மூலமாக தான் போர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய நூல் ஆதாரங்கள் நமக்கு சொல்லுது. இது இன்றைக்கும் கூட தமிழ்நாடு மற்றும் கேரளா பகுதிகளில் இதை வந்து களரி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அடிமுறை வர்ம பயிற்சி.
ஒருத்தருக்கு வந்து அடிக்க வரார், கையை தூக்குறார் அப்படின்னா அவர் கையை தட்டி லாக் பண்ணி மறுபடியும் அவர் கையை தூக்க முடியாமல் செய்ய முடியும் அப்படிங்கிறது இன்றைக்கும் நிரூபணம் தான். இன்றைக்கி நாம் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு கையில் எந்த இடத்துல தட்டினா லாக் ஆகும் அப்படிங்கிறது வர்மம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். அப்போ கையை தூக்க முடியாமல் ஒருத்தர் நோயால் பாதிக்கப்படுற, கையை தூக்க முடியல தான் பாதிப்பு அப்படின்னா கைக்கு வரக்கூடிய இரத்த நாளங்கள் எந்த இடத்துல ஒன்றா சேருது அப்படிங்கிறத வர்மம் அறிந்தவர்கள் நுணுக்கமாக அதை பார்த்து அந்த தடையை எடுத்து விடுவது தான் வர்மக்கலையின் வைத்தியத்தினுடைய முறையே தான். அதனால் இந்த வர்மம் என்பது உடலில் உயிராற்றல் எங்கெல்லாம் ஓடுகிற பகுதியில் ஒரு தடை இருக்கிறதோ அந்த தடையை எடுத்து விடக்கூடிய வேலை தான். அதனால் இதை கத்தி வச்சு ஒரு அறுத்து அறுவை சிகிச்சை செய்கிற வேலையெல்லாம் இல்லை, வெறும் விரலால் தொட்டு செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை முறை தான். ரொம்ப அற்புதமான சிகிச்சை முறை இது. என்னென்னா அந்த நுணுக்கம் தெரிந்தவர்கள் அதை நுணுக்கத்தோடு அணுகுவார்கள் அப்படிங்கிறதுனால தான் நாம் பல ஆண்டு தேடுதலில் நாம் தேடி தேடி எடுத்ததெல்லாம் இன்றைக்கி நாம் இந்த இடத்துல Varma health care and research centre அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கி கடந்த 7 ஆண்டுகளாக நம்ம மாணவர்களுக்கு இந்த மாதிரி வர்மக்கலை பயிற்சியை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். வர்மக்கலை பயிற்சின்னா மருத்துவ பயிற்சி தான். எப்படி பாதிக்கப்பட்டவர்களை இந்த வர்மக்கலையின் மூலமாக நம்ம குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத நாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்மளுடைய மருத்துவமனை என்பது முதல்ல KK நகரில் இருந்தது, அதன் பிறகு நுங்கம்பாக்கத்தில் இருந்தது, இப்போ புதிய கிளை காட்டுப்பாக்கத்துக்கு வந்திருக்கு. இங்கே நாம் ஸ்பெஷலாக எடுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த L4 L5 disc compress ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த L1லேருந்து L5 வரைக்குமே, இப்போ S1 அதே மாதிரி இருக்கக்கூடிய S1.
Doctor, பொதுவாக வந்து எந்த மாதிரியான நோய்கள்லாம் வந்து இந்த வர்மாவில் வந்து தீர்க்க முடியும்? அது நாட்பட்ட நோய்கள்லாம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்கள், 7 வருடங்கள், 12 வருடங்கள்லாம் நோய்வாய்ப்பட்டு அப்படி வரவங்களாம் இருக்காங்க. தலைவலி கூட பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள் ஒற்றை தலைவலி இந்த மாதிரிலாம் இருக்கும். எதையெல்லாம் தாண்டி புதிய புதிய நோய்கள்லாம் இப்போ வரக்கூடிய சூழல் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக சிறப்பான மருத்துவம் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து அதிகப்படியாக வந்து பார்க்க முடியுது. ஸோ நம்ம மருத்துவத்தில் எந்த மாதிரியான மருத்துவம் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. அதாவது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மருத்துவர் இருப்பார். ஆனால் இந்த வர்ம மருத்துவத்தில் அப்படி இல்லை. நம்ம வர்ம மருத்துவம் என்பது உடல் சார்ந்த மருத்துவம் இல்லை, இது உயிர் சார்ந்த மருத்துவம். அப்போ இந்த உடம்பில் உயிராற்றல் தடை எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நாம் தொட்டு பார்த்தே சொல்லலாம்.
ஒருத்தரை தொட்டு பார்க்கிற பொழுது வலி இருக்கா அல்லது வலியற்ற உணர்ச்சியற்ற நிலை இருக்கா அப்படிங்கிறத வச்சு அந்த இடத்துல உயிர் ஆற்றலுடைய தன்மை எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். இப்போ ரத்த ஓட்டம் எல்லா இடத்துலையும் உடல் முழுதும் இருக்கும், ஆனால் உயிரோட்டம் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த உயிரோட்டத்தை எப்படி பார்க்கறது அப்படின்னா, இப்போ நாம் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? இந்த சிடி எம்ஆர்ஐ எல்லாம் இந்த உடம்பை தான் காட்டுமே தவிர உயிரை எதுவுமே காட்டாது. அப்போ உயிரை பார்த்து அணுகக்கூடிய முறை என்பது இந்த வர்மக்கலையில் இருக்கக்கூடிய சூட்சும முறையே அதுதான். இதை தான் குருமார்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டால் அந்த கலைகளினுடைய அந்த நுணுக்கங்கள் தெரியும். இப்போ ஒருத்தர் வரும்பொழுது இந்த பாதிப்பில் வரார். நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு 9 ஆண்டு 10 வருஷமாக எனக்கு தீராத பிரச்சனை இருக்குது, நான் எவ்வளவோ மருத்துவமனைக்கு போயிட்டேன், எவ்வளவோ மருந்துகளை எடுத்துட்டேன், ஆனாலும் எனக்கு அது தீரலை, அப்படியே தான் இருக்குது அப்படின்னா, அப்போது அந்த பாதிப்புக்குண்டான ரூட் காஸ்ட் என்ன, அது எங்கேருந்து தொடங்குது, எந்த ஆர்கன்லேருந்து தொடங்குது அப்படிங்கிறத அறிந்து அதை நாம் எடுக்கும் பொழுது தான் அதுக்கு தீர்வு தர முடியும். அப்படி ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான கலை இந்த வர்மக்கலை. இதில் பல வகைப்பட்ட நோய்களை நாம் இங்கே தீர்வாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி காலையிலேருந்து நீங்கள் வந்தவங்கள பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டு இங்கே வந்தவங்க தான். அது யாருமே இங்கே நேரடியாக வர மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட பக்கத்தில் உடனே ஏதோ ஒரு டாக்டரை பார்த்துருவாங்க. அது வந்து தவறில்லை. ஏன்னா அப்படி தான் இயல்பாகவே மனிதனுடைய எண்ணம் உடனடியாக அதை தீர்த்தரணும் அப்படின்னு தான் போவாங்க. இப்படி சுற்றி அலைஞ்சி அது முடியல, இன்னும் சரியாகலை அப்படின்னும் போது தான் யாரோ ஒருவர் சொல்ல கேட்டு அதன் மூலயமா வருவாங்க. அந்த மாதிரி வரும்பொழுது தான் அவங்களுடைய அந்த ஒவ்வொரு அறிகுறிகளையும் உணர்ந்து இந்தந்த அறிகுறி இருந்தால் என்னென்ன பாதிப்பு எந்தெந்த பகுதியில் இருக்கும் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வர்ம கட்டுகளை இலக்கி விடுவதின் மூலமாக அது இந்த முறையில் சிகிச்சை தீர்வு அளிக்கப்படுகிறது.
பொதுவாக இப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நேரமின்மை என்ன, போன ஒரு வலி வந்தால் உடனடியாக 2 நிமிஷத்தில் டாக்டர்கிட்ட போயிட்டு நான் அப்பாயின்மெண்ட் முன்னாடி வாங்கிட்டு உடனடியாக அந்த நோய்க்கான ஒரு மாத்திரையை போட்டோம்னா அந்த வலி போயிடுது. ஸோ அப்படி தான் பார்க்குறேன். அதுக்கான நிரந்தர தீர்வு வந்து யாருமே பார்க்குறதில்ல இன்றைக்கி. இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா வருமானம் வந்தால் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 10 சிட்டிங் வரணும், அதுக்கான நேரம் காலம் இதெல்லாம். இதை எப்படி பாருங்க? இன்றைக்கி காலகட்டத்தில் நிரந்தர தீர்வு தேவையா அல்லது உடனடியாக ஒரு மாத்திரை போதுமா? ஒரு மருத்துவராக
அதாவது நல்ல ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க.
எந்த ஒரு பாதிப்பும் உடலில் ஒரே நாளில் வர்றதில்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது ஒரு முற்றிய நிலை வரும்பொழுது தான் நமக்கே தெரியும், அங்கே ஒரு பிரச்சனை நமக்கு வந்துருச்சு, இனி இந்த பிரச்சனையை கவனிக்கணுங்கிற எண்ணமே அப்போ தான் வரும். அதுக்கு முன்னால் வரைக்கும் ஏதோ சின்ன விஷயம், அது நாளைக்கு தானாக சரியாயிடும். இப்படி தான் மனிதனுடைய எண்ணம், அவனுடைய போக்கு இப்படி தான் இருக்கும். அப்போ சின்ன விஷயந்தான், ஒரு கடையில் ஒரு மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம், சரியாயிடும். இப்படித்தான் மனிதனுடைய எண்ணங்கள் போகும். அது இயல்பு தான், அதில் ஒன்றும் குறையில்லை. ஸோ இது நாளாக நாளாக அதனுடைய பாதிப்பு, அதனுடைய வீரியம் அதிகமாகும் பொழுது தான் அதன் மீது ஒரு தனி கவனம் வைக்கணும்னு தோணும். அப்படி வைக்கும் பொழுது அவங்க போகக்கூடிய இடங்களில் உடனடியாக தீர்வு அப்படின்னா ஒரு மாத்திரை போட்டால் சரியாயிடும். நீங்கள் சொன்ன மாதிரியே தான், ஒரு மாத்திரை போட்டால் உடனே சரியாயிடணும். அப்படி சரியாகக்கூடிய பாதிப்புகள் சரியாயிடும். ஆனால் எல்லாமே அப்படி சரியாகுமா அப்படின்னா ஆகாது. சிலதெல்லாம் வந்து இப்போ நரம்பு சார்ந்த பாதிப்பு என்றால் அந்த நரம்புகளை சரி செய்யும் வரை அந்த பாதிப்பு தீராது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தலைவலி ஒரு மாத்திரை போட்டால் போயிடும். ஆனால் அந்த தலைவலிக்கான காரணம், மூல காரணம், இப்போ தலைவலிக்கு பல காரணம் இருக்குது. இப்போது பசி நேரத்தில் சாப்பிடல, கொஞ்சம் டைம் தள்ளி போகுது அப்படின்னா தலைவலி வரும். இல்லை உடலுக்கு அதிகமான ஒரு பாரத்தை நாம் சுமக்கிறோம், அளவுக்கு அதிகமான டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இல்லை ஏதோ ஒரு வெயிலில் சுற்றிட்டு வரோம், இப்படி பல காரணங்கள் இருக்குது தலைவலிக்கு. ஆனால் என்ன காரணம் என்பது அறிந்து அதை நுணுக்கத்தோடு நாம் தீர்க்கிற பொழுது அதிலேருந்து தீர்வு கிடைக்கும். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ வர்மக்கலையில் வந்தால் ஒரே சிட்டிங்கில் சரியாகுமா அப்படின்னா, இப்போ சாதாரணமாக நைட்டு தூங்கும் பொழுது எனக்கு ஒரு சுளுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு சிட்டிங்கில் சுளுக்கு எடுத்துடலாம். இப்போ எனக்கு வந்து கழுத்தில் 6 மாதமாக பிரச்சனை இருக்குங்க, கழுத்தை திருப்புனா எனக்கு மயக்கம் வருதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை ஒரு சிட்டிங்கில் சரி பண்ணவே முடியாது. எங்கே போனாலும் யாராலையும் இது வந்து மந்திரம் போட்டு செய்யக்கூடிய விஷயம் இல்லை. அப்போது 6 மாதமாக ஒருத்தருக்கு கழுத்தில் வலி தீரலை அப்படின்னா கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த எலும்பு, நம்ம கழுத்து எலும்புன்னு சொல்கிறோம் இல்லையா, செர்விக்கல், இந்த செர்விக்கல் போனில் 7 எலும்பு இருக்குது. இந்த 7 எலும்புகளுக்கு இடையில என்ன ஆயிருக்கு, கம்ப்ரஸ் ஆகிருக்கா, பல்ஜ் ஆகிருக்கா, கொலாப்ஸ் ஆகிருக்கா, டிஸ்லோகேட் ஆகிருக்கா, இதெல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அப்போ நாம் பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் அழுத்தி தடவி பார்த்தா தெரியும். அப்போ அழுத்தி தடவி பார்க்குற அளவுக்கு அவங்க அந்த வலியை பொறுத்துக்குவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. அப்போ முதல்ல அவங்களுடைய தசைகளை இலக்கி கொடுக்கறது, நரம்புகளை இலக்கி கொடுக்கறது, அதன் பிறகு டீப்பாக போய் எலும்பை தொட்டு இழக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது இருக்குது. அதனால தான் அதில் படிநிலை இருக்குது. முதல் எடுத்த உடனே நாம் எல்லாத்தையும் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மூளையிலிருந்து இறங்கக்கூடிய முதல் முடிச்சு கழுத்தில் இருக்குது. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம கூடுதலான அழுத்தம் கொடுக்கும் பொழுது மயக்கம், தலை சுற்றல், வாமிட் வர்றது, அஜீரணம், இது போன்ற சில விஷயங்களெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது அதை நாம் மெதுவாக அதை அணுகணும். அப்படிங்கிறதுனால தான் வர்மக்கலை வைத்தியம் பார்க்குற எல்லாருமே மினிமம் 5 சிட்டிங் வாங்க, 7 சிட்டிங் வாங்க, 10 சிட்டிங் வாங்க இப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய நாள்பட்ட தீவிர பாதிப்பிலிருந்து அவர்கள் வெளிவரணும்னா இவ்வளோ டூரியேஷன் தேவைப்படுது அப்படிங்கிறது தான்.
ஐயா, உள்ளே நுழையும் போதே நீங்கள் ஒரு மருந்து வந்து தயார் பண்ணிகிட்டு இருந்தீங்க. என்ன மாதிரியான மருந்து அது? அந்த மருந்துனால் என்ன மாதிரியான பயன் என்னங்க? நீங்கள் இருக்கிற சூழலில் ஒரு சின்ன சைஸ் மாத்திரை அது எங்கே தயாரிக்கிறாங்கன்னு தெரியாது. அது எங்கே இருந்தாலும் நம்பிக்கை அதெல்லாம் கிடையாது, நம்பி சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த மாதிரியான மருந்தை வந்து ஒரு நம்பிக்கையின்மை என்னங்க அப்படி ஒன்று இருக்குது. நம்ம கைப்பட கொடுத்து இந்த மாதிரியான மூலிகை அப்படி சொல்லும் போது நம்பிக்கையின்மை. ஆனால் எங்கேயோ தயாரிக்கிற மாத்திரை அது எங்கே நான் எந்த ஊர்னே தெரியாது என்னங்க, வெள்ளை கலரில் அதை சாப்பிட்றாங்க. இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? இன்றைக்கி இந்த மருத்துவம் சித்த மருத்துவத்தை பற்றி சொல்லுங்கள், அதோடைய பலனை பற்றி.
சிவாய் நம. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவ ஒரு வடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆயிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்க்கண்களும் குருவடிவாகி வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரா. ஆதிசித்தர் குருகுலத்திற்கு நன்றி. வர்ம வைத்தியசாலை, காட்டுப்பாக்கம், சென்னை. இந்த பகுதியில் இந்த வர்ம ரிசர்ச் சென்டர், வர்ம வைத்தியசாலை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே நாங்களெல்லாம் வர்ம வைத்தியர்களாக பணியாற்றி வருகின்றோம். ஐயா கேட்டீங்க, நீங்கள் உள்ளே வரும்போது ஒரு மருந்து உண்டான அதற்குண்டான சூரணத்தையும் செந்தூரத்தையும் போட்டு அரைத்து கொண்டு இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்து நரம்பு தளர்ச்சி. இப்போ பொதுவான மக்களுக்கு பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நரம்பு தளர்ச்சி, குழந்தையின்மை, ஆண்மை குறைபாடு, பலவிதமான நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள், இதுக்கு சம்பந்தமாக அந்த சூரணங்கள் நாங்கள் தயாரிக்கப்படும். இது அத்தனையுமே மூலிகைகளாக சுமார் 21 மூலிகை, 51 மூலிகை, 11 மூலிகை, இது மாதிரி மூலிகைகளை எடுத்து அதை சூரணமாக பண்ணி சூரணம் செய்து புறம் போட்டு பக்குவ நிலைப்படுத்தி அந்த தயாரிப்பில் தான் நீங்கள் செஞ்சு கொடுக்குறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கடமைக்கு செய்வதாக இல்லை.
கடவுளின் ஆணைக்கிணங்க செய்கின்றோம். இந்த வர்மக்கலை என்பது இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டுமே இந்த வர்மத்தை தொட முடியும். இல்லை என்றால் இந்த வர்மக்கலைக்குள்ளே யாராலையும் வர முடியாது. எவ்வளோ பெரிய ஆளாலையும் உள்ளே வர முடியாது. ஏன்னா இது வந்து இறைவன் ஆணைக்கிணங்க செய்யக்கூடியது, பயபக்தியோடு செய்யக்கூடியது. ஒரு உயிர்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு மருத்துவம். இந்த மருத்துவத்தில் ரொம்ப கவனமாக இருந்து இந்த மருந்துகளை தயாரித்து அதை அவர்களுக்கு மட்டும் கொடுக்கறதில்ல. முதல்ல அதை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். முதல்ல அதை நாங்கள் தயாரித்து நாங்கள் அதில் முதல்ல உட்கொண்டு அதில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது, எங்களுக்கு அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்குது, நலம் எப்படி இருக்குது, அதை உணர்ந்து அதன் பிறகு தான் அவர்களுக்கு இதை கொடுத்தால் இது சரியாகும் என்று அந்த மருந்துகளை நாங்கள் கொடுக்குறோம். இதில் அவங்க நிறைய பேர் நல்ல நிலையில் இருக்கிறவங்க வந்திருக்காங்க. திரும்ப திரும்ப வந்து எங்ககிட்ட, ஐயா அந்த மருந்து கொடுங்க, அந்த மாத்திரையை கொடுங்க, எனக்கு பல வருஷமாக இருந்த வலி போயிடுத்து, எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நாங்கள் மீண்டும் மீண்டும் கொடுங்கன்னு கேட்பாங்க. அதற்கு நாங்கள் பல நாட்கள் மூலிகையெல்லாம் தேடி எடுத்து வாங்கி ஆங்காங்கே மலை பிரதேசங்களில் கிடைக்கக்கூடிய மூலிகைகள்லாம் எங்கள் ஆசான் வந்து பாபு ஐயா அவர்கள், விஜய் பாபு ஐயா அவர்கள் வந்து எங்கள் ஆசான் அங்கெல்லாம் தெரிஞ்சவங்கக்கிட்டெல்லாம் சொல்லி அந்த மூலிகைகள்லாம் ஒன்றாக சேர்த்து வரவழைத்து அதை பக்குவப்படுத்தி அதற்குன்னு நேரம் ஒதுக்கப்பட்டு ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் அதற்கு பக்குவப்படுத்தி அதை செய்து காய்ச்சி அதுக்கு புறம் போட்டு செந்தூரம் போட்டு பக்குவ நிலைப்படுத்தி அதை செய்து கொடுக்குறோம். அதனால் எங்களிடம் வாங்கி சாப்பிடக்கூடிய இந்த மருந்துகள் சித்த மருத்துவம் தான். சித்தத்தில் மூலிகைகளால் தயாரிக்கப்படுகிறது தான்.
அது நீங்கள் கையில் அரைத்தீங்க, அதான் அரவை இயந்திரத்தில் கூட அரைச்சிருக்கலாமே.
இல்லை, காரணம் என்றால் அறவை என்பது ஒரு இரும்பு சம்பந்தப்பட்டது, இரும்பில் வரக்கூடியது.
கையில் அரைக்கிறதுனா என்ன மாதிரியான பயன்?
அதில் வந்து சும்மா சாதாரணமாக எல்லாத்தையும் போட்டு அரைக்கலாம். எல்லாத்தையும் போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி வரும். இதில் வந்து அதில் பிசுறுகள்லாம் இருக்கும், இரும்பு பிசுறுகள்லாம் வரும். அந்த பிசுறுகள்லாம் இருந்தாக்கா ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும். இப்போ நாங்கள் வந்து அரைக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பாரம்பரியமாக சித்தர்கள்லாம் அந்த காலத்தில் செய்த காரணத்தினால அதில் வந்து சில மருந்துகளெல்லாம் அதில் நாங்கள் சேர்த்து அரைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மருந்தோடு அந்த மருந்து ஒட்டி உறவாட வேணும், ஒட்டி உறவாடணும். நீங்கள் மேலாவை தூவி கொடுக்கறது கிடையாது, அதோடு சேர்ந்துடணும். சேர்ந்த அந்த தன்மை இரண்டும் ஒன்றாக பிரிப்பு இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் அதை கொடுக்கும்போது அதனுடைய தன்மையும் அதனுடைய வீரியமும் அதிகமாக இருக்கும்.
அந்த வீரியம் அதிகமாக இருக்கும்போது உடல் பாதிப்புகள்லேருந்து அவங்க சீக்கிரமாக விடுதலை பெறுவார்கள், சீக்கிரம் ரெக்கவரி ஆகிடுவாங்க. அதற்காண்டி தான் அந்த மாதிரி செய்கிறோம். எங்களுக்கு வேண்டாத வெறுப்புக்கு சும்மா செய்கிறோம் அப்படின்னா மிஷினில் கொடுத்து கடகடன்னு அரைச்சிடலாம்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி கருத்தலைப்பாக அந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் நிறைய பார்க்க முடியுது இப்போது. அந்த காலத்துலலாம் நிறைய இடத்துல பிள்ளையார் கோயிலில் தான் பார்ப்போம், இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் தான் பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு வந்து தடுப்பாக வந்து இந்த மருந்து இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா எப்படி?
கண்டிப்பாக. அதாவது அவங்களுக்கு ஆணுக்கு என்ன குறை இருக்குது, இங்கே வந்தாங்கன்னா அதற்குண்டான தீர்வு அவங்களுக்கு கூடிய விரைவில் கொடுக்கப்படும்.
அது என்ன வர்மாவோட சேர்ந்து இந்த மருந்தா இல்லை தனியாக மருத்துவம் மட்டும் கண்டிப்பாக?
இல்லை, இந்த மருத்துவ ரீதியாக ஆமாம், வர்மத்தின் மூலியமாக உடம்பு என்பதே வர்மத்தை சார்ந்தது தான். உடல் மருத்துவம் என்பது ஃபுல்லாகவே வர்மக்கலையில் சார்ந்தது தான். அதில் கர்ப்பப்பைன்றது ஒன்றும் தனி கிடையாது, அது உயிரோடு சார்ந்தது தானே. அப்படி இந்த உடல் உறுப்புக்களில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைஸ் அது. அதில் வரக்கூடிய அந்த அணுக்கள் குறைபாடுகள், அந்த அணுக்கள் குறைபாடு இருக்க வேண்டிய காரணம் என்ன? அந்த அணுக்கள் குறைபாடு ஆணுக்கு இருக்கா, பெண்ணுக்கு இருக்கா? இல்லை அந்த பெண்ணுக்கு ஆண் குறைபாடு நிறைய கரெக்டாக இருந்து ஆணுக்கு குறைபாடு இருந்ததுன்னா அந்த ஆணுக்கு உண்டான மருந்தை கொடுத்து அதை அந்த குறைபாடை சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 5 ஆண்டுகள் குழந்தையின்மையில் இருக்காங்க. பல இடத்துல நிறைய பேர் மருந்து சாப்பிட்ருக்காங்க. அந்த மருந்தினால் அவங்களுக்கு இன்னும் பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரி இருந்து இங்கே வராங்க. அதற்கு நாங்கள் மருந்து கொடுத்து சரியாகி குழந்தை பாக்கியமும் வருது. ஆனால் அது வந்து நாள்பட்டு மருத்துவமனைக்கு போகாமல் கொஞ்சம் உடனடியாக மருந்து எடுத்துக்காமல் இதை பார்க்கக்கூடிய தாய்மார்களோ பார்க்கக்கூடிய மக்களோ தங்கள் உற்றார் உறவினர்கள் அந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் இருக்கிற பட்சத்தில் இந்த ஆதிசித்தர் குருகுலத்தை அணுகி இந்த வர்ம வைத்தியசாலையில் வந்தாச்சுனாக்கா அவங்க வந்து மருந்துகள் இல்லாமல் இந்த வர்ம வைத்தியத்தின் மூலியமாக சித்தர்கள் மருத்துவத்தின் மூலியமாக அவர்கள் உடலில் உள்ள உயிர் அணுக்களை மிகவும் வலிமைப்படுத்தி அவர்கள் கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் அவர்கள் இல்லறத்தில் இன்பமாக வாழ்வதற்கு இந்த ஆதிசித்தர் குருகுலம் மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது ஆணித்தனமாக நாங்கள் சொல்கிறோம்.
நல்லதுங்க. அடுத்து.